ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நார்த்தங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு 12 மிளகாய் எடுத்திருக்கேன். 12 மிளகாயை வறுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த மிளகாயை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு மிளகா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம் எடுத்திருக்கேன். இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டு இது எல்லாமே சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போது அரைச்சிட்டு இதையும் கொஞ்சம் பூண்டு இஞ்சியும் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் இதையும் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இது கொரகொரப்பாக அரைக்கணும். எப்படி அரைக்கணும்னு சொல்கிறேன் இருங்க. இதை எல்லாத்தையுமே இதில் போட்டு அரைச்சிக்கலாம். வெந்தயம், கடுகு, மிளகாய் எல்லாம் ஒன்று சேர்த்தியே அரைச்சிக்கலாம். நம்ம பூண்டையும் தனியாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சியும் பூண்டையும் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது நைஸாக அரைக்க தேவையில்ல, இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பெரிய கடாய் வச்சுக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிச்சிடலாம். எப்படி தாளிக்கணும்னு சொல்கிறேன். எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் எண்ணெய் நல்லாயிருக்கும். போதும். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு உளுந்து, வெங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இஞ்சியும் பூண்டும் அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம் சார். நம்ம வந்து ஸ்டீல் கரண்டியோ ஸ்டீல் அணக்கையோ யூஸ் பண்ணக்கூடாது, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணணும். ஏன்னா தண்ணி கொஞ்சம் கூட இதில் சேர்க்கக்கூடாது. இது நல்லா கொஞ்சமாக இந்த மாதிரி தாளித்த பின்னாடி நாத்தங்காயை கொட்டிக்கலாம் நம்ம. இது நல்லா அறுத்து ஊற வச்சுருக்கோம். ஒரு வாரம் கழித்து இப்போ நம்ம ஊறுகாய் பண்ண போகிறோம். அது முன்னாடியே ஒரு வீடியோவில் போட்டிருப்போம் அறுத்து எப்படி ஊற வைக்கணும் அப்படிங்கிறத. இப்போ எடுத்து போட்டு நல்லா கலக்கி விடலாம்.
நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ மசால் தூள் கொஞ்சம் கொட்டிக்கலாம் நம்ம. இப்போ அரைச்சி வச்ச மசாலா இப்படி போட்டு கொட்டிட்டு நல்லா கலக்கி விடலாம். சிம்மில் வச்சுட்டு கலக்கி விட்டுட்டே இருங்க. இதை நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கணும். நம்ம மிளகாத்தூள் இப்போ கலருக்காக போடுற அந்த மிளகாத்தூளை விட நம்ம இந்த மாதிரி அரைச்சி வறுத்து அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு நல்லா கெட்டு போகாமல் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டுட்டு அடி பிடிக்காம நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அடி பிடிச்சிரும், அதனால நம்ம கலரி விட்டுட்டே இருக்கணும். கிண்டி விடும்போது எவ்வளோ அழகாக வாசனை வருது பாருங்க. கம கமன்னு நம்ம அரைச்சி போட்டதுனால நல்லா வாசனை வருது பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டு இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா கம கமன்னு நல்லா இருக்குங்க வாசனை. பாருங்க, அழகாக இருக்குது, ரொம்ப வாசனையாகவும் இருக்குது. நான் ஏன் பெருசு பெருசாக போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு பீஸ் எடுத்து வாயில போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அப்பப்போ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால நான் பெருசு பெருசாக போட்டிருக்கேன். சூப்பராக இருக்குங்க ஊறுகாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள்.